ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? First of all good morning. Okay, உங்களுக்கெல்லாம் நான் இன்றைக்கி என்ன வீடியோ ஒன்று தரப்போகிறேன்னு சொன்னால், ஒரு பயனுள்ள ஒரு வீடியோ தான் தரப்போகிறேன். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லாருக்குமே இப்போ நிறைய தண்ணி குடிக்கிற தண்ணியில் கல்சியம் நிறைஞ்சு போயிடுச்சு இல்லையா? கல்சியம் நிறைஞ்சு போச்சு. கல்லடைசல் வந்து கிட்னி ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு வருது இல்லையா? அந்த கிட்னி ப்ராப்ளத்தை சுலபமாக ஈஸியாக நாங்கள் எங்கள் நடைமுறையில் நம்மளுடைய ரொட்டீன் லைஃப்பில் செய்து கொண்டு வர ஒரு சின்ன செயலால் அதை இல்லாமலே, கிட்னி ஸ்டோன் இல்லாமலே செய்கிறது மட்டும் இல்லை, உடலில் இருக்க நச்சுத்தன்மை அனைத்தையுமே வெளியேற்றி மிக ஆரோக்கியமான உடல் அமைப்பை, உடல் நிலையை வச்சிருக்கக்கூடிய ஒரு இயற்கை மருத்துவத்தை பற்றி, மருத்துவ ஒரு தாவரத்தை பற்றி அப்படின்னு தான் சொல்லணும் சரியா? ஒரு பற்றி நாங்கள் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம். அது உங்களுடைய வீட்டில் எல்லார வீட்டிலையுமே சும்மா கிடக்கும், ரோட்டு வழியே கிடக்கும். ஆனால் நாங்கள் கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் அதுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மகத்துவம் இருக்குது. ஓகேவா? இப்போ வாங்க, நான் அது என்னன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறது மட்டும் இல்லை, அதை எப்படி நாங்கள் ஈஸியான முறையில் பயன்படுத்த போகிறோம்னு செய்து காட்ட போகிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது காய்ஸ், நான் உங்களுக்கு இன்றைக்கி அறிமுகப்படுத்த போகிறது வேற ஒரு மருத்துவம் சரியா? இயற்கை மருத்துவம். ஆனால் இப்போ இதுவும் ஒரு விதமான கல்லடசலுக்கான ஒரு மருந்து தான். அதையும் பார்த்துட்டு நான் இப்போ என்ன உங்களுக்கு சொல்ல வரேங்கிறதையும் பார்ப்போம். ஓகேவா? நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்களா அதை பார்க்குறதுக்கு? மிக ஈஸியாக உங்களுடைய வீட்டு இதுகள் இருக்கும். இப்போ நாங்கள் காட்ட போகிற மெடிசனை விடையுமே அது மிகவும் எளிமையானதாகவும் உட்கொள்கிறதுக்கு ஈஸியாகவுமே இருக்கும். ஆனால் மிக சிறந்ததாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆனால் அதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதையும் பார்த்துருவோம் வாங்க. பாருங்கள், இதுக்கு பேர் சதைக்கரிச்சான். ஓகேவா? சதைக்கரிச்சான் இது கல்லடசலுக்கு மிகவும் உகந்தது. இது எப்படி சாப்பிடணும்னு சொன்னால், கீழே இருந்து ஒவ்வொரு இலையாக சாப்பிட்டுட்டு வரணும் சரியா? ஒவ்வொரு இலையாக சாப்பிட்டு விடியையில் பச்சையாக சாப்பிட்டு தண்ணி குடிக்கணும். குடிச்சிட்டு வரும்போது ஸ்டோன், அதாவது கிட்னியில் இருக்க ஸ்டோன் எல்லாம் இல்லாமல் போயிடும், கரைஞ்சி இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது குறிப்பிட்ட வகையில் ஒரு 3 வாரமும் தொடர்ந்து இப்படி சாப்பிடணும். அது ஒவ்வொரு இலையாக சாப்பிட்டு கொண்டு வரணும். இது எங்களோட வீட்டில் நிறைய இருந்துச்சு, இப்போ இவ்வளோ தான் இருக்குது. பட் எனக்கு காட்டுங்க, இதுவெல்லாம் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது. இதுவும் அந்த சதைக்கரிச்சான்னா இதுவும் கல்லடசலுக்கு ஒரு உகந்த மருந்து தான். பட் நான் இன்றைக்கி சொல்ல போகிறது இதை விட ஈஸியாகவும் இதனுடைய சுவை எப்படி இருக்கும்னு நான் சாப்பிட்டு பார்த்ததில்ல. நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். அதனுடைய சுவையும் நல்லா இருக்கும். ஒரு நாங்கள் ஒரு பிளேன் டீ, அதாவது வர காப்பி அப்படின்னு சொல்லுவோம்ல, அது குடிக்கிற மாதிரியே இருக்கும் சரியா? சீனியெல்லாம் கூட எடுத்துக்கலாம், சுகர் சர்க்கரை எதுவுமே எடுத்துக்கலாம் சரியா? எடுத்துட்டு குடிக்கலாம். வாங்க, அது என்னன்னு நிறைய இது வைக்காம என்ன சர்ப்ரைஸாக உங்களுக்கு வச்சிட்டு இருக்காம காட்டுறேன் வாங்க. ஓகே, நாங்கள் அதை பார்க்க போவோம் வாங்க. அது எங்கே இருக்குன்னு சொல்லி ஓகே, நான் சொன்னது எதுன்னு சொன்னால் பாருங்க, இதுதான். ஓகே, புரியுதா? இதுதான் நான் சொன்ன அந்த பொருள். ஓகேவா? பாருங்க, இது தமிழில் நாங்கள் தேங்காய்ப்பூ கீரை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இதனுடைய ஆயுர்வேத நேம் பொல்பலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது தேங்காய்ப்பூ கீரை அப்படின்னு சொல்லி நாங்கள் தமிழில் இதுக்கு ஒரு பெயர் இருக்குது. சரியா? இது மிகவும் இன்னும் பெரிய இலைகளாகவும் இருக்கும். சிறிய இலைகளாக இது இருந்தாலுமே இதனுடைய வீரியம் ஒன்றும் அந்தளவில் குறைஞ்செல்லாம் போயிடாது. இதையுமே பயன்படுத்தி கொள்ளலாம். சரியா? பாருங்கள், எவ்வளவு தேங்காய் பூ மாதிரியே இந்த பூக்கள் அப்படியே இருக்கிறதுனால நாங்கள் தமிழில் தேங்காய் பூ கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? ஆனால் இதனுடைய ஆயுர்வேத நேம் பொல்பலா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, தேங்காய் பூ மாதிரி இருக்குது. சரியா? மிக அழகாக இருக்குது. இது நிறையெல்லாம் தேவையில்லை. இப்போ வாங்க, நான் இதை பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு எவ்வளோ எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். செய்து என்ன குடிச்சே காட்டுறேன். ஓகே, பறித்து எடுத்துக்குவோம். நமக்கு தேவையான அளவு எடுத்துக்குவோம். சரியா? ஒரு கப்புக்கு ஒரு நிறையெல்லாம் தேவையில்லை, ஓரளவே போதும். ஓகே, பாருங்க, அழகாக இருக்குல்ல? இப்போ வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி செய்து காட்டுறேன். ஓகே, பல்லரசலுக்கு. ஓகே, வாங்க.
ஓகே கேஸ், இதை இப்போ நம்ம இப்படி வெட்டி போட்டுக்குவோம். ஓகேவா? என்ன கழுவலியான்னு கேட்காதீங்க, இது வெட்டிட்டு கழுவலாம். ஓகே, பிரச்சனை இல்லை. ஏன்னா மரத்துலேருந்து மழை பெஞ்செல்லாம் சுத்தமாக தான் இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பரவாயில்லை, நாங்கள் கழுவலாம். இப்படி வடிவாக வெட்டி போட்டுக்கொள்ளலாம். சரியா? போட்டுக்கொண்டு இதுக்குள்ள தேவைப்பட்டால் மல்லி கூட போடலாம், தேவைப்படலைன்னா ஓகே. இப்போ நாங்கள் இப்படி கழுவி கொள்ளுவோம். ஓகே, பாருங்கள், கழுவுனாலும் ஒன்றுமே இல்லை உள்ளுக்கு, இருந்தாலும் கழுவிக்கொள்வோம். சரியா? இது கழுவுனா தான் மண் இருந்தால் இருக்காது. திரும்பவும் தண்ணி ஊற்றி கழுவிக்குவோம். ஓகே, இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா இப்படி இவ்வளோத்துக்கு ஊற்றிக்குவோம் தண்ணி. சரியா?
ஓகே கேஸ், இப்போ இதை அடுப்பில் வச்சாச்சு. மூடி நல்லா கொதிக்க விடுவோம். சரியா? கொதிச்சோடனே இது என்ன கலரில் வருதுன்னு பார்ப்போம். இது ஓகே கேஸ், பாருங்கள், இப்படி இது வடிவாக கொதிக்கணும். ஓகேவா? இப்படி கொதிக்கிறேன்னா இதை கேஸை ஆஃப் பண்ணிக்குவோம். ஓகேவா? கொதிச்சு வந்தோடனே பாருங்கள், நிறமெல்லாம் இதாக இருக்கும். இப்போ இதுக்கு அதிக சூடாக இருக்குது, அதனால தான் ஆற்றிட்டுருக்கேன். சூடாக இருக்கு. ஓகே, நல்லா இருக்குது. சரியா? எந்த விதமான அந்த ஒரு ஒவ்வாமையாக குடிக்கிறதுக்கு அப்படியெல்லாம் முடியாமல் அப்படி ரொம்ப கஷ்டமாக அப்படிலாம் இல்லை. ஈஸியான முறையில் இருக்குது. ஈஸியாகவே நம்ம இதை உட்கொண்டுலாம், எடுத்துக்கலாம். சரியா? நான் குடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி தேங்காய் பூ கீரை இது உங்களுடைய சுற்றுப்புறங்கள்லேயே இருக்கும். எடுத்து உங்களுக்கு ஒரு எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே வேணாம். சும்மா அது ஒரு சின்ன வேலை தானே பார்த்தீங்களா? அலசிட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி ஆற வச்சு ஆற்றி குடித்தா போதும். ஓகேவா? உடலில் இருக்க நிறைய நச்சுத்தன்மைகளை வெளியேற்றும், கல்லடசில் சுத்தமாக இல்லாமல் ஆக்கிரும் உடம்புலேருந்து. ஓகேவா? இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு என்னுடைய nartpavi YouTube சேனலை subscribe பண்ணுங்கள். சரியா? இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Okay, see you next video. Bye.